இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார். நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா சிறப்பா இருக்குங்கம்மா.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கனப்பா.
மழை நல்லா இருக்கியா? மழை.
சரி, Thiruparankundram விவகாரம் சுபமாக நடக்க வேண்டிய தீப திருவிழா ஒரு பதட்டத்தோடையே நடந்தது.
என்ன நாரதா, வந்த வேலை முடிந்து விட்டதா?
முடிஞ்சிருச்சுண்ணே.
இல்லை, இனிமேல் தான் ஆரம்பம்.
இந்த வழக்கு அப்படிங்கிறது 1926லேருந்து ஒரு 120 வருஷமா நடக்குது. 15 வழக்குகள் கிட்டத்தட்ட.
மச்சான், யாரா இவனுங்க? நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி 100 வருஷமா அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கோம். உனக்கு கிருத்திகைனா நீ விளக்கேத்தி ஜெகஜோதியா ஏஞ்சிக்கிட்டு இருப்ப, நான் அதை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் தான் நான் இங்க பாய்ஸ்லாம் வருவானுங்க, நீ சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்த. இப்ப ஏன்னா திடீர்னு ஒரு குரூப் வந்து நம்ம மக்களுக்கிடையே சண்டையை மூட்டி விட பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா மச்சான், என் பேரை சொல்லி நம்மளுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறானுங்கடா. கடவுளே இல்லைன்னு சொல்ற குரூப்பு கடவுள் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவனுங்க சப்போர்ட்டுக்கா இருக்கானுங்க. ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்ற குரூப் இருக்கு பாரு, அவனுங்க தான் அந்த கலாவரத்தை ஏற்படுத்திட்டு இருக்கானுங்க. இதே மாதிரிதான் நார்த் இந்தியால என் பேரை சொல்லி காலி பண்ணானுங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்துட்டானுங்க. உஷாரா இருங்கடா பாய்ஸ். எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சொல்லிவிட்டேன்.
ஆனா எந்த இடத்துலயுமே தீபத்தூண் அப்படின்னு குறிப்பிடல. RSS அமைப்பு கூட அதை குறிப்பிடல. அவங்களே நூற்றாண்டு விழா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்து எப்படி திடீர்னு இந்த தீபத்தூண் வருது?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
கொலை கொள்ளை கற்பழிப்பு.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
அப்ப இருந்தே நாங்கெல்லாம், நான் அந்த பீரியட்ல இருக்கேன். 95ல இருந்தே அந்த இடத்துல தீபம் ஏற்றணுங்கிற அந்த போராட்ட களத்துல இருக்கிறேன்.
அடேங்கப்பா, இதுவரையா?
திண்டுக்கல் மலைக்கோட்டை அபிராமியம்மன் கோயில் மேலே பார்த்தீங்கன்னா தீபத்தூண் இருக்கும். அங்கே தீபம் போடுவாங்க. இங்கே நம்முடைய குன்றத்தூர் அங்கே போனீங்கன்னா தீபத்தூண் இருக்கும். இப்போ இதையெல்லாம் வந்து எல்லைக்கல், நில அளவைக்கல் அப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தவறான செய்தி.
சார், தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார்.
வக்கீல் வாஞ்சிநாதன் அந்த கல்லில் வந்து சர்வே குறியீடுகள் இருக்குது, அது சர்வே கல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன குறியீடுகளை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக சர்வே ஸ்டோன் தான்.
சாதாரண கல் பார்க்கறது வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அந்த குழி மேலே இருக்கும்போது அது வந்து ஒரு தீபக்கல் மாதிரி தான்
இல்லை, அது வந்து தியாடலைட் அப்படிங்கிற அந்த கருவிக்கு பேர் தியாடலைட். அந்த தியாடலைட் கருவியை பொருத்தி அதில் பொருத்தி தான் அளவீடு செய்வார்கள். அதற்காக உருவாக்கப்பட்ட குழி அது.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார்.
இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்? தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா பைத்தியம் புடிச்ச நாயே, டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
இதையெல்லாம் வந்து எல்லைக்கல், நில அளவைக்கல் அப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தவறான செய்தி. பல ஊர்கள்ல இதே தூண் இருக்குது. அந்த தூண்லயே நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கான வாசகங்கள்லாம் இருக்குது. இதை வந்து எல்லைக்கல்னு இப்ப சொல்லி அதை வந்து மடைமாற்றம் செய்வது அது வந்து ரொம்ப தப்பான ஒன்று.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
டேய் இது மயில் கல்றா. இதுதான் எங்க குலதெய்வம். அட அறிவு கிட்டவனை நல்லா பாடுறா, இந்த பக்கத்தை பாடுறா, குத்தால 2 கிலோமீட்டர் போட்டுக்கடா.
நீதிபதி அவர்கள் தீபத்தூண் என்று சொல்லும் அந்த கல் சர்வேக்கல் எல்லைக்கல் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. அந்த கல்லை எடுத்துட்டு பார்த்தா அது கீழே வந்து ரவுண்டு போட்டு ஒரு புள்ளி வச்ச மாதிரி ஒரு முத்திரை இருக்கும். இது ஒவ்வொரு சர்வே கல்லு கீழேயும் இருக்கும். ஆர்டிஓ ஆய்வு பண்ணி பாக்குறாங்க பாருங்க. இது பக்கத்துல இருக்க சர்வே கல் அது உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்ச சர்வே கல்லுக்குள்ளதான் அந்த முத்திரை இருக்கு. இந்த கல்லை எடுத்துட்டு பார்த்தாலும் அந்த முத்திரை இருக்கும்.
பெருசு கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
1981 இவங்க கோர்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. 1981 தொல்லியல் துறை கொடுத்த புத்தகத்துல இது இருக்குன்னு தான் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க.
சரி
இப்ப இந்து அமைப்புகள் யாரு வழக்கு போட்டிருக்கிறாங்களோ ராம ரவிக்குமார் அவர்கள்
சரி
இந்த பிரதேசியா
அவங்க கொடுத்திருக்கிறாங்க.
கொடுத்துருக்குறாங்க. சரி,
அதுல கொடுத்திருக்கிறதுல கூட அந்த கருவறைக்கு மேல இருக்கிற அந்த தூண் தான் தீபத்தூண் அப்படின்னு அதுல இருக்கு. அது எப்ப என்ன தூண் அப்படின்னா இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துறாங்களே அந்த தூண் தான்.
இல்ல
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
நீங்க இந்த இடத்து நீங்க சொல்ற குறிப்பிடுற இடத்துக்கு ஆதாரம் இல்ல சார்.
இல்லம்மா, தவறா சொல்றீங்க. உச்சி பிள்ளையார் கோயில்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்கம்மா. ஆதாரம் இல்லாமையா நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாரு?
அப்படிதான் கொடுத்திருக்காங்க.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு அல்ல, தீர்ப்பு பிரச்சனை எப்படி ஆகும்?
இன்னைக்கு தீர்ப்பு பிரச்சனை ஆகுது. தீர்ப்புல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு?
தீர்ப்பை நீங்க பிரச்சனை ஆக்குறீங்க. 144 தடை உத்தரவை மிக தவறாக பயன்படுத்துறீங்க.
யாரு? நானு.
இது வந்து ரொம்ப அபாயகரமான போக்கு. இன்னைக்கு டிசம்பர் 6, இந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம். இந்த அரசியல் சாசனத்துக்கு புறம்பாக நீங்க நடந்துக்கிறீங்க. இந்த அரசியல் சாசன சட்ட மீறல், நீதியை கொலை பண்ணியிருக்கீங்க நீங்க.
கண்ணாடி சார் அது.
144 தடை விதிக்கிற அளவுக்கு அங்க என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லையே.
அங்க தள்ளு முள்ளு நடக்குது.
எந்த தள்ளும் நடக்கலீங்க.
ஒரு மாநில அரசு மக்களுக்காக பார்க்கணுமா இல்ல நீங்க சொல்ற மாதிரி நீதினு நீங்க சொல்ற நீதியா அது?
பொய்யான தகவல் அல்ல. ஒரு மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றணுமா? அதை விட்டுட்டு வருகின்ற பக்தர்களை தள்ளுமுள்ள அவங்கள கைது பண்ணி அவங்கள தடியடி நடத்தணும்
பக்தர்களா அங்க இந்து அமைப்புகள் தான் பிரச்சனையே.
கிடையாதுங்க. யார் சொல்ற அப்படின்னு?
நீங்க சொல்ற மாதிரி பக்தர்கள் பக்தர்கள்ங்கிறீங்களா, அவ்வளவு பக்தர்களை இன்னைக்கு ஏத்தணும்னு எவ்வளவு பேர் நின்னாங்க, எவ்வளவு பேர் இப்ப போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு வரமாட்டாங்களா? எல்லாம் நீங்க ஓஹோ.
இந்த வருஷம் தொடங்கி மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணுல தீபம் ஏறணுங்கிறது கோரிக்கை தான். நம்ம சொல்றது சரியா தப்பா? வெற்றிவேல்
அப்படி வந்து நீங்க அந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை, எங்களுடைய வெற்றியை எங்க தெரியுமா இருக்குது? நாங்க நீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையில செயல்படுவதுதான் இருக்குது.
மெச்சூரிட்டியே இல்லாம வாழ்றீங்களாடா.
எங்களை ஒரு வன்முறையாளர்களா மாத்துறதுக்கு இந்த அரசாங்கம் என்னென்னமோ முயற்சி பண்ணுது. 10 பேர் மட்டும் போனா போதுங்கிறோம். நாங்க ஒன்றும் கூட்டம் கூட்டல. அங்க சாமி கும்பிட வந்தவங்க மேலதான் நீ தடியடி நடத்தின.
அப்படியே அடிச்சு விடு, யாருக்கு தெரிய போகுது, எவன் வந்து கேட்க போறான்?
புரியுதுங்களா? நாங்க 10 பேர் மறுத்தாங்க, வந்துட்டோமே. அதுக்கப்புறம் மறுநாளும் போறோம், பாதுகாவல் படையோட போறோம், மறுத்தாங்க, வந்துட்டோமே. நாங்க பிரச்சனை பண்ணலையே. நாங்க மறுபடியும் நீதி சட்ட போராட்டத்தை தான் நாடிட்டு இருக்கிறோம்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏற்பாடு பண்றீங்க?
என்னங்க இப்படி புரிய
முழுக்க முழுக்க இந்து சமய வெறுப்புணர்வு மட்டும்தான். அதை அடிப்படையா வச்சுக்கிட்டு சில நக்சல் இயக்கங்கள் அவங்க வந்து இவங்களை கைட் பண்றாங்க, மிஸ்கைட் பண்றாங்க. திமுக இதனால மிகப்பெரிய கெட்ட பேர் வரப்போகுது.
நீங்க வார்த்தைக்கு வார்த்தை நீதிமன்ற தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்து அமைப்புகள் இதே நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறாங்களா?
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஹைகோர்ட்டாவே மயிலாவது, ஹைகோர்ட்டாவே மயிலாவது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. முட்டிக்கிட்டு மோதி.
என்னங்க ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் விமர்சிக்காததா?
என்ன பண்ணிட்டாங்க? ஓஹோ, அப்ப அதுக்கு இது சரியா இருமா நீங்கெல்லாம்
நீதிபதி டேஷ் நீதி என்ன, அது நீதிமன்றம் என்ன பெரிய டேஷா அப்படின்னு கேட்டவர் இல்ல.
ஓஹோ, அப்ப அதுக்கு இதுக்கு இதுக்கு சரியா போச்சு இல்லையா?
அவங்க நீதியோட தீர்ப்பை பத்தி பேசலாமா?
இல்லைங்க, அது ரைட்டுமா? இல்லை, நீங்க வந்துங்க இது வந்து வாதம் பண்றதுக்காக நீங்க பேசுறீங்க.
கல்லுனவே மயிர் சொல்லிட்டே இருக்க.
நடந்திருப்பது நீதி இங்கே கொல்லப்பட்டிருக்கிறது. நீதிபதி மாண்பமை நீதிபதி, நீதி அரசர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சாதாரண நீதிபதி இல்லைமா, உயர் நீதிமன்ற நீதிபதி.
போயா மென்ட்லே.
லூசு லூசுட்டான் பாரு. ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
அமுக்கு டுமுக்கு அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.